குன்னூரில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட வேளாங்கண்ணி மாதா பிறந்தநாள் விழாவையொட்டி தேர் திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. நீலகிரி மாவட்டத்தின் வேளாங்கண்ணி என அழைக்கப்படும் புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை தேவாலயம் குன்னூர் பாய்ஸ் கம்பெனி பகுதியில் அமைந்துள்ளது. இங்கு கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் பெருவிழா துவங்கியது. தினமும் நவநாள் திருப்பலி, ஜெபம் ஆகியவை நடந்தன. திருவிழா தினமான இன்று உதகை மறைமாவட்ட ஆயர் அமுல்ராஜ் மற்றும் பங்கு குரு ஆரோக்கியராஜ், உதவி பங்கு குரு ஆண்டனி ஆகியோர் தலைமையில் கூட்டு திருப்பலி, மறையுரை ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. இது மட்டுமல்லாமல் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் அனைத்து மாதா போன்ற வேடம் அணிந்து திருப்பலியில் பங்கேற்றனர். பெண் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு கேக் வெட்டி குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டது. இரவில் நடைபெற்ற தேர் விழாவில் அலங்கரிக்கப்பட்ட தேரில் தூய ஆரோக்கிய அன்னை நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் தேவாலயத்தை அடைந்தது. ஊர்வலத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனையுடன் பங்கு மக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இது வெளிமாநில சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறையாசியுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது. இந்த திருவிழாவை ஒட்டி ஆலயம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஏற்பாடுகளை துணைத் தலைவர் சகாயராஜ், செயலாளர் ரிச்சார்டு, பங்கு பேரவை உறுப்பினர்கள், பங்கு மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
என்ற ஆசீர்வாதத்தை அருள கல்வாரி திருப்பலியை அவர்களே, தயவு செய்து தயவு செய்து நீங்கள் சீக்கிரமாக
வழிவிடுவோம்.
அன்பு மக்களை தயவு செய்து ஆலய வளாகத்திலிருந்து புறப்படுங்கள். தேர் வருவதற்கு வழிவிடுங்கள்.
അനുഗ്രഹിക്കപ്പെട്ടവളാവുന്നു. അങ്ങയുടെ ഉദരത്തിന്റെ ഫലമായി ഈശോ അനുഗ്രഹിക്കപ്പെട്ടവനാകുന്നു. என்றும் இருப்பதாக. ஆமென்.